இறைச்சி பத்ரி பண்ண போகிறோம். இது கேரளத்து ஸ்டைல். இது வந்து மைதா மாவு போட்டு பண்ணுவாங்க. அப்படி பண்ணாமல் நான் வந்து சிக்கனில் வச்சு நம்ம ரைஸ்லேயே வச்சு நம்ம பண்ணுவோம். மொதல் வந்து சிக்கனை வந்து உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி நம்ம வேக வச்சுக்கிடுவோம். மட்டன் வந்து நம்ம நல்லா வேக வச்சாச்சு. இப்போது இந்த மட்டனை எடுத்து நல்லா தண்ணியே இல்லாமல் எல்லாம் நம்ம ஒரு இதில் பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை பாருங்கள், இதை அப்படி நல்லா உதுத்து விட்டுருவோம். நல்லா சின்ன சின்னதாக எலும்பு இல்லாமல் நல்லா உதுத்து எடுத்துக்கிடுவோம். ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா ஆறிடுச்சுன்னா நல்லா எடுக்க ஒரு உதுத்து உதுத்து எடுத்துடலாம். உதுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். சிக்கன் பத்திரிக்கை செய்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். அதில் எண்ணெய் போட்டுக்கிடுவோம். அதில் வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே நம்ம சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, இந்த இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கரம் மசாலா பவுடர், தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காரம் கூட போட்டுக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் வதங்கிக்கிறட்டும். இதோட இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிட வேண்டியதுதான். இதில் நம்ம சிக்கனை நல்லா வேக வச்சு உப்பு மஞ்சள் தூள் இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சுருக்கேன். இதை நல்லா இப்படி உதுத்து வச்சுக்கிறணும். எலும்பு இல்லாமல் நல்லா உதுத்துக்கோங்க. இதோடு சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கோங்க. நல்லா சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். இதில் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் எல்லாம் அந்த மசாலா கூட இந்த சிக்கனும் சேர்ந்து வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் மசாலா வந்து இந்த சிக்கனுக்குள்ளார இறங்கணும்ல, இந்த காரமெல்லாம், அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நம்ம வேக வைப்போம். அது நல்லா வேகட்டும். சிக்கன் கிரேவி நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா இப்படி பொழு பொழுன்னு வந்துடணும்.
பாருங்கள், நல்லா மசாலாலாம் எடுத்து உள்ளுக்குள்ளே நல்லா நல்லா சிக்கனுக்குள்ளார நல்லா மசாலாலாம் போயிருக்கு. இது போதும். இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சுருவோம். சிக்கன் பத்ரி செய்கிறதுக்காக நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் நான் எடுத்திருக்கிறேன். இந்த பாஸ்மதி ரைஸ் போட்டு அது பண்ணும்போது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி நல்ல ஒரு நல்ல ரைஸாக உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த ரைஸ் எடுத்துக்கோங்க. நான் இது ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ஊற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா மாவை அரைச்சிக்கிறோம். நல்லா ஊற வச்சுருவோம். முதல் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருவோம். இப்போது நம்ம ஊற வச்ச இந்த பாஸ்மதி ரைஸை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிடுவோம். கொஞ்சம் நைஸாக அரைச்சிருவோம். இதை வந்து பாஸ்மதி ரைஸ்னால் இல்லை பிரியாணி அரிசி இல்லாட்டா நல்ல அரிசிகளாக போட்டு நீங்கள் வந்து ஊற வச்சு நல்லா மாவை அரைச்சிக்கோங்க. இந்த இதில் இதோடையே சேர்த்து ஒரு முட்டையும் இதிலே போட்டு அரைச்சிருவோம். இந்த ரைஸோடையே முட்டையும் போட்டு அடிச்சிருவோம். நல்லா நைஸாக அரைச்சிருவோம். இது நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இதுலையே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். சிக்கனுக்கெலாம் தனியாக போட்டிருக்கோம். இந்த இது அரைக்கிறப்ப பாஸ்மதி ரைஸும் முட்டையும் அரைச்சிருக்கிறதுல இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு நல்லா கலக்கிடுவோம். இது வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம்னா ரொம்ப தண்ணியாக வந்துடும். நல்லா தோசை மாவை விட தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த ப்ரெஷர் பேனுக்குள்ளே ஒரு இது இட்லி சட்டியோ ப்ரெஷர் பேனோ ஏதோ ஒரு இதில் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கேக் ஒன்று இதில் உள்ளது ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா நெய்யோ இல்லை எண்ணெயோ ஏதோ நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த அப்ளை பண்ணதில் நம்ம வந்து இந்த அரிசி மாவு அரைச்சோம்ல, அதை வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். நல்லா பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு இதை வச்சுக்கிடுவோம். பாத்திரம் எந்த பாத்திரம் இருக்கோ உங்களுக்கு அந்த பாத்திரத்தை வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. இந்த இதை மட்டும் கொஞ்சம் நேரம் வச்சு வேக வச்சுக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் வச்சாலும் இது வெந்துடும். இது கொஞ்சம் அரை வேக்காடு கொஞ்சம் வேகட்டும். இந்த மாவோட நெய் தடவி உள்ளார வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் மூடி வச்சுருவோம். நம்ம பத்திரிக்கை மாவு வந்து வேக வச்சுட்டோம். இது மேலே இந்த சிக்கனை மறுபடிக்கும் அது மேலே அப்ளை பண்ணி விட்டுருவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மைதா மாவில் தோசை மாதிரி ஊற்றி ஊற்றி பண்ணுவாங்க. மைதா மாவு சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி ரைஸில் பண்ணலாம். இது வந்து இந்த பாஸ்மதி ரைஸில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொஞ்சம் லேயர் அரிசி மாவு லேசாக ஊற்றணும். மறுபடிக்கும் சிக்கனை போட்டுடணும்.
பாருங்கள், அது மேலே இன்னொரு லேயர் போட்டுக்கிடுவோம். சிக்கன் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரிக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது மேலே லேசாக இன்னும் கொஞ்சம் மாவு ஊற்றிக்கிறலாம். நீ மேலே ஊற்றும் போது கொஞ்சமாக ஊற்றுங்க. கீழே நம்ம வந்து பாட்டத்தில் வந்து நிறையா ஊற்றிருக்கோம். லேசாக ஊற்றிக்கிடுவோம். இன்னும் கொஞ்சம் மறுபடியும் திருப்பி போட்டுக்கிறலாம். இது ரொம்ப வித்தியாசமாக இந்த பாஸ்மதி ரைஸில் பண்ணும்போது அந்த ஒரு வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இது ஒரு 5 நிமிஷத்துலேயே சீக்கிரம் வெந்துடும். இது குயிக்காக வெந்துடும். நம்ம உப்பு எல்லாமே நம்ம போட்டிருக்கோம் கரெக்டாக. இது நல்லா வெந்துடும். மூடி வச்சுருவோம். நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆறட்டும். நல்லா ஃபுல் ஹீட்டும் போயிடணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணுவோம். நம்ம வந்து சிக்கன் பத்ரி நம்ம செஞ்சாச்சு. பாருங்கள், சூப்பராக இது ஒன்று இருக்குது. இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ தட்டி பார்ப்போம். நல்லா வந்துருச்சு பாருங்கள். இது பின்னாடி நம்ம அந்த மாவு ஊற்றி வச்சுருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா இதாகிருக்கு. இதை கட் பண்ணிட வேண்டியதுதான். கட் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பத்திரி வந்து ரைஸில் பண்ணுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். மைதாவை விட ரைஸில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது பாஸ்மதி ரைஸில் பண்ணும்போது ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வித்தியாசமாக பாருங்கள். நான் உள்ளார ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து சிக்கன் ஃபுல்லாக உள்ளார இருக்கும். இது மேலே வந்து நல்ல மாவு இருக்கிறதுனால ரைஸ், அதுவும் பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கும்போது ரொம்ப சூப்பரான ஒரு வாசனையோடு நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.